Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கலைப்புலி தானு அவர்கள் வந்து கபாலி படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறதாக அறிவிச்சிருக்காரு. இது சம்மந்தமாக இப்போ சமீபத்தில் ப ரஞ்சித் அவர்கள் ஒரு பேட்டியில் பேசும்போது, என்னை பொறுத்த வரைக்கும் கபாலி படம் ஒரு பெரிய ஹிட்டு தான், அதே சமயம் காலா படமும் நல்லா ஒன்று படம் தான். ஆனால் அந்த நேரத்தில் ரஜினி சார் அரசியலுக்கு வராருன்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாமல் சில சர்ச்சையெல்லாம் எழுப்பி அந்த படம் வந்து ஏதோ ஃப்ளாப்பான படம்ன்ற மாதிரி இங்கே வந்து ஒரு பின்பத்தை உருவாக்குறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. கபாலி எந்த அளவுக்கு ஒரு நல்ல படமோ அதே மாதிரி காலாவும் ஒரு நல்ல படம் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதே போல் கபாலி படத்தை பற்றி பேசும்போது அந்த படத்தோடைய அந்த எண்டிங், அந்த கிளைமேக்ஸுக்கு அப்புறமேட்டா ஒரு சின்னதாக கிளைமேக்ஸ் வச்சிருப்பாங்க. ரஜினி சார் ஷூட் பண்ண வர மாதிரி வருவாங்க, அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க படத்தை. அந்த ஒரு செக்மெண்ட் வந்து இவருக்கு கலைப்புலி தானுக்கு வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி அப்பவே வந்து அவர் என்கிட்ட அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் ரஜினி சார் தான் யார் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இதை நீங்கள் மாற்றவே கூடாது, தூக்கவே கூடாது அந்த சீனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் கலைப்புலி தானுக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. இப்போ அவர் வந்து என்ன பண்ண போறோம்னா, ஃபுல்லாக படத்தை வந்து ட்ரிம் பண்ணி தேவையில்லாத காட்சிகள்லாம் நீக்கிட்டு, குறிப்பாக அந்த கிளைமேக்ஸை வந்து நீக்கிட்டு வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிளைமேக்ஸ் நாங்கள் அப்பயே எடுத்திருந்தோம், அந்த கிளைமேக்ஸை இதில் வந்து பொருத்தி படத்தை ரிலீஸ் பண்ண போறதாக பேசினுக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அப்படி ஒரு வேளை வந்தால் அது திருவிழாவாக தான் இருக்கும். தேட்டரில் வேற லெவலில் இருக்க போது சம்பவம். நமக்கு எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு கிளைமேக்ஸோட கபாலி படத்தை நம்ம மீண்டும் பார்க்கலாம். பாசிட்டிவான கிளைமேக்ஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது வேட்டையன் சம்பந்தமாக ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்குங்க. சமீபத்தில் ரஜினி சாரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி ஏரியாவை சேர்ந்த அந்த Red Giant distributors GEE T Films அவங்க பார்த்தீங்கன்னாக்கா சந்திச்சு பேசியிருக்காங்க. திருச்சி அதில் இருக்கக்கூடிய Last Cinemas group of owners அவங்க வந்து பிரான்சிஸ் அவர்கள், அதே போல் ரெட் ஜெயிண்ட் சம்பந்தமாக செண்பகமூர்த்தி அவர்கள் 3 பேருமே சந்திச்சு பேசியிருக்காங்க. திருச்சியில 100% ஃபுல்லாக ஸ்வீப் அடிக்க போகுது வேட்டையன் திரைப்படம். ஒரு வேளை கூட கந்து வந்தாக்கா அவங்களுக்கு தேட்டரே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் 100% திருச்சி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லுமே வந்து இப்போ வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கையில் வந்துருச்சு. 100% அனைத்து திரையரங்குகளையும் திருச்சியில் வந்து வேட்டையன் படம் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே சந்திச்சு பேசியிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணக்கூடிய ரெட் ஜெயண்டாக இருக்கட்டும், திருச்சியில் முக்கியமான தேட்டர் லா சினிமாஸ் இருக்கட்டும், எல்லாருமே ரஜினி சாரை மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவும் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ தமிழ்நாடு முழுக்குமே இந்த படம் வந்து 100% தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.